PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் ஆகியுள்ள தல அஜித்குமார் சூர்யாவோட திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். வசூல் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி, எத்தனை ஷோ போயிட்டுருக்குன்னு சொல்லி வரிசையாக பார்க்கலாம். தல அஜித்குமார் அவர்களின் அட்டகாசம், சூர்யா அவர்களின் அஞ்சான் திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போடுகிறது. அஞ்சான் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு என் லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தில் சூர்யா, விஜித், சமந்தா, சூரி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படம் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக போகலை. ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு இந்த திரைப்படம் சக்ஸஸ் ஆகலை. படத்தில் அந்த ஒரே ஒரு பாடல் தான், ஏக் தோ தீங்க பாடல் ஓரளவு ரசிகர்களுடைய மனசில் பூர்த்தி செய்யும் அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு திருப்திப்படுத்தும் அளவுக்கு ஒரு நண்பனின் கதாபாத்திரமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். அந்த சமயத்தில் வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் தோல்வின்னு சொல்லுவாங்க. ஆனால் தோல்வியில் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை மீட்டெடுத்துருச்சு இந்த திரைப்படம். பொதுவாக குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான். நல்ல ஒரு கதாபாத்திரம் கொண்ட நண்பனுக்காண்டி சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறது போலவே இருக்கும். ஒருத்தர் தான் கிட்டத்தட்ட அந்த ரசிகர்களுக்கு திருப்தியாகும் அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுக்க 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணாங்க. ரீரிலீஸ் பண்ண உடனே இந்த திரைப்படத்தோட நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. அப்போ அந்த சமயத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக சில விஷயத்தை பாசிட்டிவாக பேசி ரிவ்யூ கொடுக்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவறான ஒரு சுத்திகரிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ரீ ரிலீஸில் இந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு, இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ கிடைச்ச வெற்றியோட பல மடங்கு இந்த திரைப்படத்திற்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லி இயக்குனர் லிங்குசாமி அவர்களே பேசியிருக்கிறாரு. கமலா திரையரங்கில் கேக்கு வெட்டி சிறப்பாக RK Selvamani போன்ற பல இயக்குநர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக சக்ஸஸ்ஃபுல்ல மிகப்பெரிய ஒரு இதாக. ஏன்னா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் முதல் நாள்லேயே நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு, ஒரு 28 லட்சம் கிட்ட. இந்த திரைப்படம் 4ஆம் நாள் வசூல் என்பது ஒரு 90 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஆரவாரமாக சூர்யா ரசிகர்கள் ரொம்ப கொண்டாடுதாங்க. சூர்யா அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கேரளாவிலேயும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சூர்யா அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கேரளாவில் அதிகமான ஃபேன் இருக்கிறாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் நல்ல ஒரு கலெக்ஷனை தான் கொடுத்துருக்கு. ரிப்போர்ட் ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு ஒரு 15 லட்சம் கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். அங்கேயே கேரளாலே ஒரு 15 லட்சத்துக்கு மேலே. இப்போ 4 நாளில் அங்கேயே ஒரு 30 லட்சம். வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் 1.5 கோடிக்கு மேலே தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கும்னு நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் 2016 தான், ஒரு 10-15 வருஷம் தான் ஆகுது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட மகிமை 4K தரத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. தன்னோட நண்பனுக்காக என்ன நடக்குன்னு சொல்லி திரும்ப அதை வந்து அதில் கண்டுபிடிச்சி நிறைய நடக்கும் பிரச்சனைகளை அப்படியே கண்டுபிடிக்கிறாரு ராஜீவ் பாய் என்ற ஒரு கதாபாத்திரத்தில். திரையரங்கில் இவர் வரும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் ரசிகர்களை பூர்த்தி செய்யும் அளவுக்கு படம் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டை ரீ ரிலீஸில் கொடுத்துருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னையில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி திரையரங்கில் 9 மணி ஷோ போட்டிருக்காங்க. 11:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. காசி திரையரங்கில் 11:55க்கு, அதை தொடர்ந்து பிவிஆர் மஹாலில் இந்த திரைப்படம் 9:40க்கு, ஐநாக்ஸ் மஹாலில் 7:40க்கு, பிவிஆர் மஹாலில் 9:40க்கு, ஐநாக்ஸ் மஹாலில் 9:45. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 10:45க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. எல்லா ஊர்களுமே இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் 2 ஷோ 3 ஷோ போட்டிருக்காங்க. இப்போ இருக்க 2K kids இளைஞர்களை பொறுத்த வரைக்குமே சூர்யா ஃபேன்கள் அதிகமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் சூர்யா அவர்களுக்கு ரசிகர்கள் கம்மியாக இருந்தாலும் இப்போ வர வர சூர்யா அவர்களுக்கு அதிக ஃபேன்கள் இருக்கிறாங்க. பெண் ரசிகர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. எம்ஆர் தேட்டரில் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா 10:30 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. வெற்றி தேட்டரில் ஒரு 3:25, மதுரையில் சுற்றியுள்ள அரங்க பார்த்தீங்கன்னா 3:30க்கு, கோபுர சினிமாவில் 11:30க்கு போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து விஷால் சினிமாவில் 2 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. சூர்யா அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட்டாக அமைஞ்சது. அடுத்ததாக தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் 2004 சரண் இயக்கத்தில். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் பரத்வாஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார், பூஜா, சுஜாதா, இளவரசன், கருணாஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வையாபுரி கலக்கலாக இரட்டை வேடத்தில் தல அஜித்குமார் அவர்கள் டூயின்ஸாக நடிச்சிருப்பார். தூத்துக்குடி குருளங்கிற மாதிரி அந்த தெற்கு சீமையில என்னை பற்றி கேளு, வீரன் தெரிஞ்சவன் தான் தூத்துக்குடி ஆளு, எங்க தூத்துக்குடிக்கு பேர் புகழ்னு சொல்லும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் 2004 இருந்து பேர் புகழ் பெற்றது. தல தீபாவளி என்றாலே தலையோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும். அதுபோல் நவம்பர் 28 ரிலீஸ் ஆகி திரையரங்கில் மிரட்டலாக சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை 2004 பெங்களூர்ல பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட் வைக்கப்பட்டாங்க. அதே போலவே 2005லையும் பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டு. படத்தோட கதைகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் முரட்டுத்தனமாகவும் ஒருத்தர் வெளித்தனமாக இருப்பாங்க. படத்தில் கலக்கலான காமெடி, ஆக்ஷன் கலந்த சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் அஜித்குமார் அவர்களை வைத்து இயக்கியிருப்பார் சரண் அவர்களை பொறுத்த வரைக்கும். இந்த திரைப்படமும் பல முறை ரீலீஸ் பண்ணாலும் குறிப்பாக இந்த முறை ரீலீஸ் பண்ணும்போது ஒரு எதிரும் புதிருமாக சூர்யா திரைப்படமும் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தல அஜித்குமாரோட திரைப்படமும் 2 படமும் எதிரும் புதிருமாக திரையரங்கில் மிரட்டலாக சக்க போடு போட்டு கொண்டிருக்குது. அங்கே ஓடுற திரையரங்கு என்பது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோஹிணியில் 9 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க, 11 மணிக்கு ஒரு ஷோ, 11:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க, 11:50க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெகுலராக 3 காட்சிகள் ஓடுற திரையரங்கு. GK Gopalakrishna போரூரில் பார்த்தீங்கன்னா 10:30 ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்குது. காசி திரையரங்கில் 9:30 மணிக்கு போட்டிருக்காங்க. முருகன் அம்பத்தூர் ஆவடியில் பார்த்தீங்கன்னா 10:45க்கு பிரமாதமான ஒரு இது. பெங்களூர்லேயும் இப்பவும் அலைகடலாக கூட்டம். அந்த பூ கட்டி வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் வெள்ளை வேஷ்டி சட்டையில் ஒரு தோரணமையாக சில விஷயத்தை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகம். தேட்டரில் திரும்ப திரும்ப போய் படத்தை பார்க்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு படத்தோட மகிமை இருக்குது. படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு 4K தரத்தில் 100 திரையரங்குகளுக்கு மேலே இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாகர்கோயில், பெங்களூரு போன்ற கேரளா போன்ற பல ஊர்களில் தல அஜித்குமாரோட அட்டகாசம் திரைப்படம் இருக்கு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் முதல் நாள் வசூல் என்பது 28 லட்சத்துக்கு 30 லட்சத்துக்கு மேலே தான் கொடுத்துருக்கு. இரண்டாவது நாள், மூன்றாம் நாலாவது நாள் இந்த திரைப்படம் அப்ராக்சிமெண்ட்டாக வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, தமிழகம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா தல அஜித்குமாரோட ஒரு ரசிகர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு அந்த தேட்டரில் பார்த்து ஒவ்வொரு பேரும் கொண்டாடுற விசில் பறக்க பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடப்படுகிறது. தலையோட திரைப்படங்கள் எப்போ வந்தாலும் நாங்கள் கொண்டாடுவோம் என்கிற அளவுக்கு படத்திற்கு ஒரு நல்ல மகிமை கிடைத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு 4ஆம் நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு லெவலில் பொறுத்த வரைக்குமே ஒரு 1.5 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்குது. அடுத்து வந்து ஆல்பர்ட் தேட்டர்லையும் இந்த திரைப்படம் 10 மணி ஷோ போட்டிருக்காங்க. அடுத்து வந்து கபாலி தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா 11:30, மதுரையில் பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டரில் 10:30 மணி ஷோ போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து வெற்றியில் பார்த்தீங்கன்னா பிரியுள்ள 10:30க்கு ஏதோ கணேஷ் தேட்டரில் 10:30 11 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. 2 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. தல அஜித்குமாரோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே அந்த திரைப்படத்தை எப்போ ரீரிலீஸ் பண்ணாலும் தலையோட திரைப்படமாக கொண்டாடுவாங்க. தலை தீபாவளிக்கு தலை படம் இல்லையாங்கிற போது இந்த அட்டகாசம் திரைப்படம் தான் வர இருந்தது. ஆனால் குறிப்பாக சில பிரச்சனைகளையும் தாண்டி இந்த திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக 4வது நாள் வசூல் என்பது சக்க போடு போட்டு இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் பிரியா நாயர் அவர்கள் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுக்கும் அளவுக்கு 4K தரத்தில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த திரைப்படத்தையும் திரையரங்கில் கேக்கு வெட்டி ரசிகர்கள் கொண்டாடுதாங்க. பிரியா நாயர் அவர்களும் திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை ஒரு மகிமையாக கண்டு களித்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். 4K தரத்தில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் தல அஜித்குமார் அவர்களின் அட்டகாசம் மிகப்பெரிய ஒரு தடைகளை தாண்டி வந்து மிகப்பெரிய வசூல் ரீதியாக வெற்றி திரைப்படமாக அமைது தல ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக வெளிவந்திருக்கு. அட்டகாசம் அஞ்சான் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2 படமும் போட்டி போட்டு வசூல் ரீதியாக திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக அப்ராக்சிமேட்டாக தான் இந்த வசூலை நம்ம சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம், இரண்டுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ரீ ரிலீஸில் 100 நாள் தேட்டரில் ஓடி சக்கப்போடு போடும். எந்தெந்த ஊர்களில் திரையரங்கில் ஓடிடுது, வசூல் ரீதியாக எவ்வளோ கொடுக்குறதா டெய்லி அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக தல அஜித்குமார் விஎஸ் ப்ளஸ் சூர்யா 2 திரைப்படங்களும் சக்கப்போடு திரையரங்கில் வெளுத்து வாங்கிறது.